வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு வடை தான் பார்க்க போகிறோம். அது என்ன வடைன்னு பார்த்தா பச்சை பயிர் வடை. பொதுவாக பச்சை பயிர் வடை வந்து பச்சை பயிரை ஊற வச்சு ஒரே பச்சை பயிரில் மட்டும் பண்ணுவாங்க. இன்றைக்கி அது இல்லாமல் நம்ம அது கூட சில பொருட்கள்லாம் சேர்த்து ஒரு நல்லா ஒரு டேஸ்ட்டாக வர்ற மாதிரி மிக்சிங் எல்லாம் நல்லா வேறு வேறு மாதிரி போட்டு ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம நேயர்கள்லாம் வடை வெரைட்டிஸ் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம டீ கடை கிச்சனில். அதில் ஒன்று ஒன்றா சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா சாப்பிட்றோம், நாங்கள் வித்தியாச வித்தியாசமாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி நிறையா கமெண்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் இப்போ நம்ம ஒரு பச்சை பயிர் வடை போட்டு காமிக்க போகிறோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் எப்படி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அந்த உடம்புக்கும் நல்லது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஒரு நம்ம ஒரு திருப்தியாக ஒரு பொருளை சாப்பிட்டோம், செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்ற ஒரு மன நிறைவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பொருள் தான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோவில் பார்ப்போம். இது பாசிப்பயிறு, அதுதான் பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க, பாசிப்பயிறு. இது வந்து நான் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது மாதிரி ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியை இருத்துட்டேன். தண்ணியே இருக்கப்படாது, துப்புரவாக தண்ணியை இருத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜார் இருந்துச்சுன்னா பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கிரைண்டரில் போடல, கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம இதிலே போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை எப்படி ஆட்டணும் அப்படின்னா, நம்ம கிட்டத்தட்ட பருப்பு வடைக்கு ஆட்டுவோம் இல்லையா, ஆமை வடை பருப்பு வடை, அந்த ஸ்டைலில் ஆட்டணும். ரொம்பையும் நைஸ் ஆட்டிடக்கூடாது. நான் ஆட்டிட்டு எப்படி இருக்குன்ற டெக்ஷன் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா அப்பப்போ லைட்டாக கரண்டி போட்டு கூட கிண்டி ஒன்று போல் இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா அடிச்செடுத்துக்கணும், நைஸ் அடிச்சிருக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. பச்சை பயிர் வடையில் உளுந்து சேர்க்க போகிறோம். உளுந்து வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அலசி எடுத்திருக்கேன். உளுந்தோட அளவு வந்து நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு இருக்கும். அந்த எப்படி நம்ம பாசிப்பயிரை அடித்தோமோ அதே மாதிரி ஒன்றுக்கு பாதியாக மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஒன்றுக்கு பாதியாக அடித்து எடுத்துக்கலாம். இப்படி விட்டு விட்டு அடித்தா தான் கரெக்டாக இருக்கும். ஒரே ரவுண்டில் அடிச்சிட்டோம்னா ரொம்ப நைஸாக ஓடிடும். இன்னும் கொஞ்சம் பருப்பாக இருக்குது, இன்னும் ஒரு 2 சுற்று விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பாகவும் கொஞ்சம் உள்ள மாதிரி ஸ்டைலில் அடித்து எடுத்துக்கலாம். இதையும் நம்ம பருப்போட இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு 1 டீஸ்பூனு, பச்சை மிளகா ஒரு 3-4 பச்சை மிளகாயாக பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இஞ்சி கொஞ்சமாக இந்த மாதிரி தூளாக வெட்டி வச்சுக்கோங்க, பொடுசு பொடுசாக, அதையும் இதில் சேர்த்துடலாம்.
கருவேப்பிலை ஒரு கொத்து இந்த அளவுக்கு இதையும் சேர்த்துடலாம். மல்லியில் இந்த அளவுக்கு கொஞ்சம் கை பிடிக்கிற அளவுக்கு அதையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை எடுத்து நல்லா இந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ணி அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து இது கடலை பருப்பு தான். என்னடா கடலை பருப்பு, நான் மாவு பிசையும் போது உங்களுக்கு தெரியும், அதனால் நான் முன்னக்கூடி சொல்லிடுறேன். கடலை பருப்பு நம்ம வேறு வடைக்கு ஊற வச்சிருந்தோம், அதில் கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதனால் நான் இதில் சேர்த்துட்டேன். இது வந்து நீங்கள் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, இருந்ததுனால நான் சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். சீரகம் ஒரு டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, அவ்வளோதான். நம்ம சேர்மான பொருளெல்லாம் இதில் சேர்த்தாச்சு. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட்டியாக இருந்தால் தான் நமக்கு வடை போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அரைக்கும் போதே கொஞ்சம் கொல கொலன்னு அரைச்சிட்டோம்னா அப்புறம் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி இதெல்லாம் இதில் மிக்ஸ் ஆகும்போது நமக்கு அந்த உருண்டை பிடிச்சி வடை போடும்போது ரொம்பையும் கொல கொலன்னு ஆயிரும். அப்புறம் வந்து நமக்கு பிரச்சனை வராது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இன்னும் ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் சேர்க்க வேண்டியிருக்கு. இதோட சேர்த்து ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு, அதையும் நல்லா லேசாக உதுத்து விட்டு நல்லா அதையும் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு உளுந்தும் பாசிப்பயிரும் நல்லா போட்டு ஒரு சூப்பரான வடை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு எல்லாம் போட்டு மாவை மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பாசிப்பயிறு எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. அதை கொஞ்சமாக அப்படி கையில் எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு உருட்டுற அளவுக்கு நம்ம அந்த பக்குவத்தில் மாவை ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இப்படி உருட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்புறம் எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். அளவும் கரெக்டாக ஒன்று போல் வரும். நம்ம இது போல் உருண்டைகளாக செஞ்சு வச்சுட்டோம்னா நமக்கு அந்த எண்ணெயில் போடும்போது அப்படியே நம்ம தட்டி தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி உருண்டைகளாக ரெடி பண்ணி வச்சுக்குவோம். வந்து எண்ணெய் சூடுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்னதான், வடை போடும் போதெல்லாம் நம்ம இந்த மாதிரி சுள்ளுன்னு சர சரன்னு அடிக்கணும். அந்த அளவுக்கு சூடு இருக்கணும். ரொம்பையும் லோவில் இருந்துடக்கூடாது, ரொம்பையும் ஹையாக இருந்துடக்கூடாது. இப்போ நல்லா கையை தொடச்சிட்டு லைட்டாக தண்ணியை கையில் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த மாதிரி தொடச்சிட்டு ஒரு உருண்டைகளாக எடுங்க. எடுத்துட்டு இப்படி பக்கத்தில் வச்சுக்கிட்டு நல்லா ஒன்று போல் தட்டி எடுத்துக்கோங்க. அதாவது எந்த அளவுக்கு நைஸாக தட்டுறோமோ அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப குண்டாக தட்டினோம்னா உள்ளே கொஞ்சம் வெந்திருக்கும், ஆனால் கிறிஸ்பி இருக்காது. அதனால் கொஞ்சம் நைஸாகவே தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ மறுபடியும் தட்டுறேன் இன்னொன்று, அதேமாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கையில் இப்படி எடுத்து வடையை வந்து நேராக போட்டுறாதீங்க. எப்பவுமே இந்த பருப்பு வடை இதை வந்து இப்படி ஓரத்தில் இப்படி வச்சிங்கன்னா அது வாட்டில் உள்ளே இறங்கிடும். இந்த மாதிரி சைடில் கூடி தான் நம்ம விடணும். இது மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கிடலாம்.
நல்லா பொறுமையாக வேகட்டும். இந்த மாதிரி ஒரு போட்டு ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட்லேயும் நம்ம புரட்டிக்கலாம். இப்போ வந்து அந்த ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு லைட்டாக அந்த வெங்காயம் இதெல்லாம் லைட்டாக ப்ரௌன் ஆகி தெரியும். அதை நம்ம அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். இப்படி ஒன் சைடாக வெந்திருக்கதை இந்த பக்கம் திருப்பி திருப்பி விட்டு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பருப்பு பாசி பருப்பு பயறு, இப்போ பாசி பயர் வடை அதை அப்படியே நம்ம ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நுரையெல்லாம் நல்லா அடங்கினோடனே நல்லா மிதந்து வந்துடும். இந்த அளவுக்கு மிதந்து வந்தோடனே நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு தெரியும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நம்ம அதை வடையை பூரா ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்ம வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த வடை வந்து நல்லா மேலே நல்லா வெந்தும் உள்ளே நல்லா வெந்தும் நல்லா அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்ப்போம். இந்த பாசிப்பயிர் வடை நல்லா டேஸ்ட் வந்து நல்லா வித்தியாசமாக நல்லா அருமையாக இருக்குது. அந்த பாசிப்பருப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் வந்து அவிச்சு சாப்பிடுவோம், அந்த மாதிரிலாம் சாப்பிடுவோம். இன்றைக்கி நம்ம வடையாக சாப்பிட்றோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வடையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.